பாலியல் உறவுகளில் வந்து, அதாவது உடலுறவு சார்ந்த உறவுமுறையில் கட்டுப்பாடு தேவை. அப்போ தான் வந்து மனுஷங்க மன உறுதியோடு இருக்க முடியும். அதில் வந்து கட்டுப்பாடு இல்லைன்னா, அதாவது தவறான பாலியல் உறவு மேலே ஆர்வம், அவ விபச்சாரம், இதெல்லாம் வந்து ஒருத்தரோட மன உறுதியை குலைப்பதற்கான ஒரு நடைமுறைகள். ஒரு மது அருந்துற போதை மாதிரி தான், சிகரெட் பிடிக்கிறது, போதை மருந்து, கஞ்சா பயன்படுத்துகிற மாதிரி தான் ஒருத்தருடைய மன உறுதியை குலைப்பதற்கு இந்த மாதிரியான விபச்சாரம், அப்புறம் வந்து ஆபாச படம் பார்க்குறது, சுய இன்பம் செய்வது, இதெல்லாம் ஒருத்தருடைய மன உறுதியை தகர்த்து விடும். ஒருத்தரை வந்து வீழ்த்துவதற்கு இது வந்து மிகச்சரியான உதவியாக இருக்கும். ஒருத்தர் வந்து இப்போது போதைப் பொருளுக்கு அடிமையானா அவர் எப்படி வீழ்ந்து போவாரோ, அவர் அவர் அதுக்கப்புறம் எப்படி முன்னேற மாட்டாரோ, அதே மாதிரி தான் இந்த விபச்சாரம், ஆபாச படம், ஆபாச மோகம், தவறான கள்ள தொடர்பு மோகம், இதெல்லாம் வந்து ஒருத்தரை வந்து வீழ்த்துவதற்கான ஒரு ஒரு ஆயுதம், வீழ்த்துவதற்கான வழிமுறைகள். எப்படி வந்து போதைப் பொருள் பயன்படுத்தினா அவங்க வீழ்ந்து போவாங்களோ, அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எழுந்திருக்க முடியாதோ, அப்புறம் அவங்கள மீட்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தான் இந்த விபச்சாரம், ஆபாச மோகம், கள்ள தொடர்பு, இது போன்ற ஆர்வங்கள் உண்மையாக இல்லாமல், ஒரு உடலுறவு சார்ந்த உறவுமுறையில் உண்மையாக இல்லாமல் நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒருத்தர் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் பழகிட்டாலே அவர் மேற்கொண்டு அவர் முன்னேற முடியாத ஒரு நிலைமைக்கே ஆகிடுவார். அந்த அளவுக்கு பலவீனப்படுத்துறது, ஒருத்தரை வீழ்த்துவதற்கான ஆயுதங்கள் தான், வழிமுறைகள். மனுஷங்களை வீழ்த்துவதற்கு இதுலேருந்து நீ எப்படி தப்பிச்சு வர்ற, இதுதான் வந்து இந்த உலகத்தில் உன்னை வீழ்த்துவதற்கு, இந்த இயந்திர அறிவியல் உலகில் உன்னை வீழ்த்துவதற்கு இங்கே நிறைய வழிகள் இருக்குது. அதில் ஒரு வழி, அது இப்போ எப்படி சிகரெட்டோ அல்லது வந்து போதையோ, சிகரெட்டு, போதை பொருள் பயன்பாடு, அது போன்று பாலியல் உறவுலேயும் நிறைய தடை தடைகள் இருக்குது. உன்னை வீழ்த்துவதற்கான வழிகள் இங்கே தாராளமாக இருக்குது. விபச்சாரம், ஆபாச மோகம், இது எல்லாம் வந்து இதெல்லாம் தாண்டி நீ வரணும், அப்போ தான் நீ ஜெயிக்க முடியும். இதிலெல்லாம் நீ வீழ்ந்துடக்கூடாது. எப்படி போதைப் பொருளில் நீ வீழ்ந்துடக்கூடாதோ, கஞ்சா இதெல்லாம் அப்படின்னு இது மாதிரியான விஷயங்களில் நீ எப்படி வீழ்ந்து விடக்கூடாதோ, வாழ்க்கையில் முன்னேறும் போது நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே இருக்குது, ஆனால் நீ வந்து அதிலேருந்து பாதுகாப்பாக எப்படி தப்பிச்சு வரணுமோ அது மாதிரி தான் வந்து இந்த விபச்சார மோகம், ஆபாச மோகம், ஆபாச படம் பார்க்குறது, இதுலேருந்தெல்லாம் நீ தப்பிச்சு வரணும். சுய இன்பம் செய்வது, இதுலேருந்தெல்லாம் நீ தப்பிச்சு வந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ இதெல்லாம் உன்னை வீழ்த்துவதற்காக இங்கே வைக்கப்பட்டிருக்கு. உன்னை வீழ்த்துவதற்காக வெறும் போதைப் பொருள் மட்டுமே கிடையாது. சிகரெட்டோ அல்லது வந்து கஞ்சாவோ இது போன்ற போதைப் பொருள் மட்டுமே உன்னை வீழ்த்தாது, இதுவும் உன்னை வீழ்த்தும். எதுன்னா ஆபாச படம் பார்க்குறது, சுய இன்பம் செய்வது, விபச்சார மோகம், இதெல்லாம் இந்த ஒரு பாலியல் உறவில் உண்மையாக இல்லாமல் கள்ள தொடர்பு வைத்துக்கொள்வது, இது எல்லாமே உன்னை வீழ்த்தும். இது உன்னை வீழ்த்துவதற்காக, இது வந்து ஒரு ரவுடிசம் தான். இப்போ வந்து இப்போ ஒரு விபச்சாரத்தில் ஈடுபடுறாங்க பெண்கள் அப்படின்னா, அது அது அவங்கள யாருன்னா அவங்க ஒரு ரவுடிகள் அவங்களாம்.
வீழ்த்துவதற்காக, உன்னை வீழ்த்துவதற்காக அவங்க செயல்படுகிற ஒரு லவ், ஆண்களுக்கு எதிரான வன்முறை, பாலியல் வன்முறை, ஆண்களை வீழ்த்துவதற்கான ஒரு பா உறவு உடலுறவை உடலுறவு சார்ந்த பலவீனத்தை ஆண்களுக்கு எதிராக கையாண்டு ஆண்களை வீழ்த்துவதற்காக பெண்கள் வந்து அந்த மாதிரி கிளம்புறாங்க. இப்போ அது பெண்களும் அப்போ அதை அதை நோக்கி போகிறாங்க, வீழ்ந்துருவாங்க. அப்போ ஆண்களை அது போன்ற ஆட்களை தேடி அது போன்ற ஆட்களை குறிவைத்து அவர்களை அவர்களை தனக்கு அடிமைகளாக்கி நுகர்வோர்களாக மாற்றி பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கான பெண்கள் அந்த பெண்களை வந்து அதற்காக பயன்படுத்துகிற ஒரு ஆயுதம். அவங்கள பயன்படுத்துகிறவங்க யார்? ஆண்களாக கூட இருப்பாங்க. அந்த விபச்சாரத்தில் ஈடுபடுத்துகிற அந்த பெண்களை யார் பயன்படுத்துவாங்க? ஆண்கள். அப்போ ஆண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க? பெண்கள் மூலமாக ஆண்களை வீழ்த்துகிறார்கள். அந்த பெண்களையும் வீழ்த்துறாங்க, பெண்கள் மூலமாக ஆண்களை வீழ்த்துகிறார்கள். விபச்சாரம் என்கிற அந்த பாலியல் உறவு பலவீனத்தை ஆண்களுக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்தி ஆண்களை வந்து அந்த வலையில் விழ வைத்து, அந்த போதையில் விழ வைத்து அவர்களை வீழ்த்தி அவர்களை வைத்து பணம் சம்பாதிப்பது. அப்போது அந்த மாதிரி ஆண்களை வைத்து ஆண்கள் ஆண்கள் மூலமாக பலவீனம், அந்த மாதிரி பலவீனம் அடைஞ்சிடக்கூடாது, உறுதியாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும். இல்லைன்னா அது ஒரு வன்முறை, அந்த வன்முறைக்கு நீ பலியாயிருவ அப்படிங்க அப்படின்னு நம்ம அதை பா அந்த பா அந்த ஆபாசங்கிறது இருக்குல்ல, உடலுறவு சார்ந்த நடைமுறையில் ஒரு ஆபாசம்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து அது ஒரு வன்முறையாக நீ பார்க்கணும். ஒரு ஆபாச படம் பார்க்குறதுங்கிறது வந்து அது அது அதை பார்த்து அது வந்து உனக்கு எதிரான ஒரு வன்முறையாக நீ பாரு. உன்னை வீழ்த்துவதற்காக, உன்னை அடிமைப்படுத்துவதற்காக, உன்னை அடிமைப்படுத்தி உன்னை வீழ்த்தி உன்னை வச்சு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கான நடத்தப்படுகிற ஒரு வன்முறை, உன்னை வீழ்த்துவதற்கான ஒரு வன் வன்முறைனா என்ன? அழிக்கிறதுன்னு, ஒருத்தர் அழிக்கிறதுன்னு வன்முறை. அப்போ உன்னை அழிப்பதற்காக நிகழ்த்தப்படுகிற உடலுறவு சார்ந்த ஒரு வன்முறை அப்படின்னு நீ பார்க்கணும். உன்னை அழிப்பதற்கு பல வழிகளை வச்சிரு. உன்னை அழித்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு இங்கே நிறைய வழிகள் இருக்குது. அதில் இதுவும் ஒரு வழி. விபச்சாரம் என்பது, ஆபாசம் என்பது, ஆபாச படம் என்பது, சுய இன்பம், இதெல்லாம் வந்து இப்போ உன்னை இப்போ செக்ஸ் டாய்ஸு அதெல்லாம் விற்கிறாங்கல்ல, ஆண்குறி ஆண்குறி பெண்குறி அதெல்லாம் அது ஒரு வியாபாரம் அங்கே நடக்குது. இப்படி அது அந்த வியாபாரம் இருக்குது பாருங்கள், அது வந்து உங்களை அது வந்து மனுஷங்களை வீழ்த்தி அதற்கு அடிமைப்படுத்தி அந்த வியாபாரத்துக்கு அவங்கள நுகர்வோர்களாக மாற்றணும் அப்படின்னா அந்த வியாபாரத்துக்கு அடிமைப்படுத்தணும். அப்புறம் அது அப்புறம் விபச்சாரம், விபச்ச பெண்கள், அப்போது அது ஒரு கூட்டு கூட்டு இது பெண்கள் மட்டுமே அந்த செயலில் ஈடுபடவில்லை. பெண்களை வந்து பெண்களை வைத்து பணம் சம்பாதிக்கிற ஆ ஆண்கள் அப்படி கூட இருக்கலாம். ஆண்களும் பெண்களும் சேர்ந்து அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் இது ஒரு வன்முறையாக நீ பாரு, உன்னை வீழ்த்துவதற்காக இங்கே நடக்கிற ஒரு வன்முறையாக நீ பாரு. நீ அதில் மாட்டிக்கிட்டேன்னா நீ வீழ்ந்துருவ. அதனால் பெண்களும் வந்து அந்த பெண்களும் சரி ஆண்களும் சரி எச்சரிக்கையாக இருக்கணும்.
அந்த பெண்களை ஆண் ஆண்களை வீழ்த்துவதற்காக பெண்களை பயன்படுத்துறதுக்காக பெண்களை பயன்படுத்தி ஆண்களை வீழ்த்தணும் அப்படிங்கும்போது பெண்களை ப அந்த பெண்களை பயன்படுத்துகிறாங்களா, அந்த வலையில் பெண்கள் விழுந்துடக்கூடாது. அந்த வலையில் ஆண்களை வீழ்த்த வேண்டும், அதற்காக அதற்காக பயன்படுத்துகிற ஒரு வேலைக்காக பெண்கள் அந்த வலையில் விழுந்துடக்கூடாது. ஆண்களை வீழ்த்துவதற்காக வீழ்த்துவதற்கான ஒரு ஆயுதமாக பெண்கள் மாறிவிடக்கூடாது. அப்போ பெண்கள் தங்களையே அழிச்சிக்கிட்டு ஆண்களையும் அழிக்கிறாங்க. அது அப்படிப்பட்ட ஒரு வன்முறை, உடலுறவு சார்ந்த பாலியல் உறவு சார்ந்த ஒரு வன்முறை அது ஆபாசம் என்பது. உடலுறவு நடைமுறையில் ஆபாசம் என்பது அது ஒரு வன்முறை. ஆபாசம் என்பது ஒரு வன்முறை. அதனால் அந்த வன்முறைக்கு ஆண்களும் பலியாயிடக்கூடாது, பெண்களும் பலியாயிடக்கூடாது என்பதுதான் உண்மை. அது ஒரு வன்மையாக வன்முறையாக பாரு. அதை பார்த்தா நீ வந்து பயன் பயப்படணும், அதுலேருந்து ஒதுங்கணும், விலகணும், அதுலேருந்து நீ தப்பிச்சு போகணும். அப்போ தான் நீ வந்து ஜெயிக்க முடியும். அதுலேருந்து விழுந்துட்டேன்னா அதுலேருந்து எழுந்து வர முடியாது. அவ்வளோ மோசமான அது ஒரு வன்முறை, அது உன்னை வீழ்த்தி விடும். அதனால் அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? அந்த உடலுறவு ஆபாசம் என்பது உடலுறவில் உடலுறவில் கடைபிடிக்கப்படுகிற ஆபாசம் இருக்கலாம், அந்த ஆபாசம் என்பது ஒரு வன்முறை. அப்போ அதுலேருந்து நீ தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, உடலுறவில் உண்மையை எதிர்பார்க்கணும், நம்பிக்கையை எதிர்பார்க்கணும், நம்பிக்கை எதிர்பார்க்க வேண்டும். நம்பிக்கை எதிர்பார்த்து அந்த மாதிரியான உறவுகளை தேடணும். எப்போவுமே ஒரு கணவனுக்கு மு மனைவி உண்மையாக இருக்கணும், மனைவிக்கு கணவன் உண்மையாக இருக்கணும். அதுதான் வந்து அந்த ஆபாசம் என்கிற உடலுறவு சார்ந்த நடைமுறையில் இருக்கிற அந்த வன்முறை இருக்குல்ல, அந்த ஆபாசம் என்கிற அந்த வன்முறை, அதை எதிர்கொள்வதற்கான அற்புதமான கேடயம் எது தெரியுமா? அந்த உண்மையாக இருக்கிறது தான். உனக்கு காதலனுக்கு காதலி உண்மையாக இருக்கிறது, காதலிக்கு அந்த காதலன் உண்மையாக இருப்பது, கணவனுக்கு மனைவி உண்மையாக இருப்பது, மனைவிக்கு கணவன் உண்மையாக இருப்பது, உண்மையாக இருப்பவர்களை நீ தேட வேண்டும். அதுதான் வந்து பாலியல் உறவுகளில் உடலுறவு சார்ந்த நடைமுறைகளில் உள்ள ஆபாசம் என்கிற அந்த வன்முறையை வன்முறை என்கிற அந்த ஆயுதத்தை நீ எதிர்த்து போராடுவதற்கான சரியான ஆயுதம். உண்மையாக இருக்க பழகு. உன்னை எதுவுமே நீ வந்து விழுந்தே போக மாட்ட. உண்மையான உண்மையாக இருப்பதற்கு, உண்மையை எதிர்பார்ப்பதற்கு நீ அடிமையாயிடு. உண்மையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற உறவுகளை நீ தேடு. உண்மையாக இருக்கிறவங்க யார், நம்பிக்கையாக இருக்கிறவங்க யார் அப்படிங்கிற அந்த உறவை தேடி நீ போயிட்டேன்னா உனக்கு ஆபாசம் என்கிற அந்த வன்முறை உன்னை ஒன்றுமே செஞ்சிட முடியாது. ஒரு உண்மையாக இருக்கிறது தான் மிகப்பெரிய இன்பம். அந்த பிடிச்சிரு பிடித்த ஒரு வாழ்க்கை, பிடித்த ஒரு பெண், பிடித்த ஒரு ஆண், அந்த காதல் இருக்கணும். அந்த வாழ்க்கையில் காதல் இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். அந்த உறவு முறை தான் நீ இந்த பாலியல் உறவுகளில் உன்னை வீழ்த்துவதற்காக இங்கு வந்து வீழ்த்துவதற்கு ரொம்ப போகிற ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த வீழ்த்துவதற்கான உனக்கு எதிரிகள் இருக்காங்க. இங்கே வீழ்த்துவதற்கான எதிரிகள் விபச்சாரம், ஆ ஆபாசம், ஆபாச படம், அப்புறம் வந்து கள்ள தொடர்பு, இது போன்று நிறைய எதிரிகள். இதிலேருந்துலாம் நீ தப்பிச்சு போகணும் அப்படின்னா நீ எப்போவுமே உண்மையை தேடு, உண்மையானவங்களை தேடு, நம்பிக்கை தேடு. அதுதான் இன்பம். இந்த ஆண் பெண் உறவில் உள்ள இன்பம் எது தெரியுமா? நம்பிக்கையை நம்பிக்கை, உண்மை, உண்மையாக இருக்கிறது, இதுதான் வந்து இன்பம். உண்மையாக நீ அந்த இன்பத்தை பெறுவது, உண்மையாக இருந்து அந்த இன்பத்தை பெறுவது, உண்மையாக இருப்பவர்களிடமிருந்து அந்த இன்பத்தை பெறுவது, அந்த காம இன்பத்தை பெறுவது.
இதுதான் வந்து உண்மையாக இருக்கிறது ஒரு ஐம்பது சதவீதம் அப்படின்னா மீதம் உள்ள ஐம்பது சதவீதம் தான் அந்த காமம் என்பது. அதனால் உண்மையை புறக்கணிச்சிட்டு வெறும் இன்பத்தை மட்டுமே நீ போன அப்படின்னா அது உனக்கு கண்டிப்பாக அதில் வீழ்ந்துருவா, உன்னால் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது.